LEGEND SARAVANA ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியை ஆஃபர். சவரனுக்கு ஆயிரம் ரூபாய் தள்ளுபடி. இச்சலுகை மே பன்னிரண்டு வரை.
அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்னி.
வெராண்டா ரேஸ் பேங்கிங் மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
IBC Bakthi நேயர்களுக்கு வணக்கம். எவ்வளவு கொண்டாடும் தெய்வங்கள் இருந்தாலும் குலதெய்வம் அப்படின்றது நம்ம குடும்பத்தோட தொடர்புடையது. அது என்ன கொண்டாடும் தெய்வம்? குலதெய்வம். குலதெய்வம் அப்படின்னு சொல்றது எல்லாருக்கும் அறிஞ்ச விஷயம். நம்முடைய முன்னோர்கள், பாட்டனார் இவங்க எல்லாம் வழி வழியா வணங்கி வருவதுதான் குலதெய்வம். அந்த குலதெய்வ வழிபாடெல்லாம் இப்ப பலருக்குமே விழிப்புணர்வோட ரொம்ப நல்லாவே செஞ்சுட்டு வராங்க. அப்ப கொண்டாடும் தெய்வம் என்ன? இந்த பிறவியில சில திருக்கோயில்களுக்கு போகும் பொழுது அந்த மூர்த்தத்தை பார்க்கும் பொழுது எனக்கும் இவருக்கும் எவ்வளவு நாள் தொடர்போ, பூர்வ ஜென்ம தொடர்போ அப்படின்னு ஒரு சில தெய்வங்களை பார்க்கும் பொழுது நமக்கு ஆனந்தமா தோணும். அது எல்லாருக்கும் ஒன்னாதான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அடியேனுக்கு திருச்செந்தூரா இருக்கலாம், உங்களுக்கு பழனி முருகனா இருக்கலாம், சிலருக்கு சிதம்பரம் நடராஜரா இருக்கலாம். அவர் அவர்களுடைய ஆத்மாவிற்கு ஏற்றவாறு ஏதோ ஒரு தெய்வம், அந்த தெய்வத்தை பார்த்தா எனக்கு நகர கூட முடியல, மறுபடியும் மறுபடியும் பார்க்கணுன்ற உணர்வு. அந்த தெய்வத்தை நம்ம இந்த பிறவில விடவே கூடாது. அதற்குத்தான் கொண்டாடும் தெய்வம்னு பேரு. எனக்கு ஒரு கொண்டாடும் தெய்வம் இருக்கலாம், என்னுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய மகனுக்கோ கணவனுக்கோ அவர்களுக்கு ஒரு கொண்டாடும் தெய்வம் இருக்கலாம். இந்த ஒரு கலியுகத்துல இருக்கக்கூடிய நிறைய திருக்கோயில்கள்ல இருக்கக்கூடிய ஏதோ ஒரு தெய்வம் நம்ம கூட கனெக்ட் ஆவாங்க. சரி, இப்ப குலதெய்வம் அப்படின்னு வந்தா குலதெய்வத்தை காணும் பொழுது கண்டிப்பா செய்ய வேண்டிய இரண்டு விஷயங்கள் இருக்கு. குலதெய்வம் எங்களுக்கு தெரியும், செஞ்சிடுறோம். குலதெய்வம் எங்களுக்கு தெரியல, ரொம்ப நாளா அந்த குலதெய்வத்தை நாங்கள் தேடி கொண்டிருக்கின்றோம். ஆனா குலதெய்வத்தை வணங்கிய வழிபாடு செய்த பலன் கிடைக்கணும், எங்களுக்கு வேணும். எங்க குழந்தைகள், எங்களுடைய வழித்தோன்றல்கள்னு பரம்பரை பரம்பரையா வாழையடி வாழையா குலதெய்வத்தை நாங்கள் வணங்க என்ன செய்வது அப்படின்னா அதுக்குனே தேவார பாடல் பெற்ற ஒரு அற்புதமான தலம் உண்டு. சரி, முதல்ல குலதெய்வம் தெரிந்தவர்கள் என்ன செய்ய வேண்டும்? இரண்டு விஷயங்கள் செய்ய வேண்டும். எப்பொழுதெல்லாம் குலதெய்வத்தை காண செல்கின்றோமோ கண்டிப்பா ரொம்ப கொஞ்சமாவது இருக்கக்கூடிய அளவிலாவது நாம் வெல்லத்தை எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும். நம்முடைய வேதங்கள், முன்னோர்கள் இவர்களெல்லாம் சொல்றது என்னன்னா, வீட்டுல வயசானவங்க யாராவது இருந்தா, குழந்தைங்க யாராவது இருந்தா வெறும் கையோட போகக்கூடாதான். நம்ம கொண்டு போற அளவோ அல்லது மதிப்போ பொருட்டல்ல, நாம் எந்த அளவு ஆசையோடு எடுத்துக்கொண்டு செல்கின்றோம் அவ்வளவுதான். நம்ம வீட்டுல ஒரு செடி, அதுல இருக்கிற ஒரே ஒரு மலர் பூத்திருக்கலாம், அதை கூட எடுத்துட்டு போய் சுவாமி கிட்ட வச்சா சுவாமி ரொம்ப ஏத்துப்பார் அன்போடு. இப்படி தெய்வம், பெரியவர்கள், குழந்தைகள் இவர்களை வெறும் கையில் சென்று பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பழக்கம் நம்ம நாட்டுல உண்டு. குலதெய்வத்தை காணும் பொழுது பிரத்யேகமாக கையில் வெல்லத்தோடு எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும். உபசரிப்பு, விருந்தோம்பல், இதுக்கெல்லாம் பாரத தேசம் மாதிரி எங்கேயுமே கிடையாது. குடும்பம்ன்ற அமைப்பே நம்ம கிட்ட மட்டும்தானே இருக்கு. இப்ப எனக்கு நீங்க எதையாவது ஒண்ணு பண்ணீங்கன்னா நான் உங்களுக்கு அதை திருப்பி பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இயற்கை தானே. குலதெய்வத்திற்கு நான் வெல்லத்தோடு ஒவ்வொரு முறையும், சிலருக்கு வேறு ஊரில் இருக்கலாம், ஆண்டுக்கு ஒரு முறை, இல்ல வெளிநாட்டில் இருப்பவர்கள் இரண்டு ஆண்டுகள், மூன்று ஆண்டுகள், அல்லது சுப செய்திகள் இந்த சமயத்துலதான் பார்ப்போம். ஆனா சிலருக்கு உள்ளூர்லயே இருக்கலாம். தினம் பார்த்தாலும் சரிங்க, வருஷத்துக்கு ஒரு தடவை பார்த்தாலும் சரி. ஆனால் குலதெய்வத்தை காண போகும் பொழுது அடுத்த முறை ரொம்ப வேணாம், ஒரு நூறு கிராம் வெல்லத்தை வாங்கிண்டு போய் அந்த குலதெய்வத்தை படையுங்கள். அப்படி அந்த குலதெய்வத்திற்கு நீங்கள் அந்த வெல்லத்தை படைக்கும் பொழுது, நான் கொடுக்கறது நீங்களும் கொடுக்கணுன்ற எண்ணம் நம்ம மனிதர்கள் கிட்டேயே இருக்குன்னா, குலதெய்வம் பொதுவாவே நன்மையை தான் பண்ணுவாங்க. ஆனா இந்த மாதிரி வெள்ள வழிபாடு அப்படின்றது வாழ்க்கையில உங்களுக்கு ஆனந்தத்தையும் தித்திப்பையும் செய்யும். இது ஒன்று, வெள்ள வழிபாடு குலதெய்வத்திற்கு படைக்க வேண்டும். இன்னொன்று, அன்று அதாவது நம்ம தினம் தினம் போக முடியாது குலதெய்வத்துக்கு. அப்ப என்ன பண்ணலாம்? குலதெய்வத்தை எப்படி என்னுடைய இல்லத்திற்கு வரவழைப்பது? தினமும் இரவு வேளையில் ஆஹ் நம்ம சமையலெல்லாம் முடிச்சுட்டு அட நம்முடைய அடுப்பையெல்லாம் கிளீன் பண்ணுவோம் இல்லையா, அது மாதிரி பண்ணும் பொழுது குலதெய்வத்தை வேண்டி சின்னதா ஒரு ஸ்டார் கோலம் போட்டா கூட போதும். அடுப்புக்கு முன்னாடி அக்ஷயம் அப்படின்னு எழுதணும். அ இக்ஷயம் அப்படின்னு வடமொழியில எழுதினாலும் சரி, அ இட் ச யம் அப்படின்னு தமிழ் மொழியில எழுதினாலும் சரி, அப்படி அக்ஷயம்ன்ற ஒரு வார்த்தையை எழுதி குலதெய்வத்தை நினைத்து அம்மா இல்ல முருகர்னா முருகர், சிவபெருமான், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி இருப்பாங்க குலதெய்வம் அப்படின்றவங்க. அந்த குலதெய்வத்தின் பெயரை உரக்க, உரக்கனா நான் வாய் நிறைய வாய் நிறைய சொல்லி, உன்னுடைய நினைப்பு உன்னுடைய வழிபாடு எப்பொழுதும் என்னுடைய குடும்பத்தில் ஆனந்தமாக தொடர வேண்டும், நீயும் எங்க வீட்டிலேயே இருந்து எங்களை வழிநடத்த வேண்டும், உன்னுடைய அருளால் அட்சயம் அக்ஷயமாக இந்த இல்லத்தில் இருக்கக்கூடிய தானியங்கள், கல்வி, செல்வம் எல்லாம் பெருக வேண்டும். இந்த ஒரு வரியானது உங்களை தினமும் குலதெய்வத்தை நினைக்கச் செய்யும். உங்களை மட்டும் குலதெய்வத்தை நினைக்கச் செய்யவில்லை, குலதெய்வத்தையும் நீங்கள் அழைக்கும் பொழுது அந்த குலதெய்வமும் நம்மை பார்க்கும். அதனால நம்முடைய அடுப்பிற்கு முன்பு இரவு தூங்குவதற்கு முன்பு அக்ஷயம்னு எழுதி இப்படி வாய் நிறைய குலதெய்வத்தை வேண்டி ஒரு வரி சொல்ல வேண்டும். இது குலதெய்வம் தெரிந்தவர்களுக்கு. இப்ப குலதெய்வம் யார் அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு ரொம்ப நாளா தேடுறோங்க. ஒவ்வொருத்தர் இது இருக்கலாம்னு சொல்றாங்க. ஊருக்கு போய் கேட்கிறோம், பெரியவங்க கிட்ட கேட்கிறோம், ஜோதிட நிபுணர் கிட்ட கேட்கிறோம், சொல்றாங்க. ஆனா சரியா இன்ன வரை எங்களுக்கு புலப்படவில்லை. கண்டிப்பாக குலதெய்வம் உங்கள் கண்ணில் புலப்படும் நாள் வரை குலதெய்வ வழிபாடு செய்யவில்லையே அப்படின்ற ஏக்கம் இருக்கக்கூடாது என்றால் இருநூற்றி எழுபத்தி ஆறு தேவார பாடல் பெற்ற தலங்கள்னு உண்டு. அதுல அறுபத்தி நான்காவது தலம். காவிரி வடகரை தலங்கள், தென்கரை தலங்கள், நடுநாட்டு தலங்கள், சோழ நாட்டு தலங்கள், நடுநாட்டு தலங்கள் இப்படி நிறைய இருக்கு. அதுல காவிரி தென்கரை தலங்களுள் முதலாவதாக போற்றப்படும் தலம் ரத்னகிரின்னு பேரு. கரூர் மாவட்டம் குளித்தலைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய திருவாட்போக்கின்னு சொல்லுவாங்க புராதன பேரா. அந்த ரத்னகிரி அப்படின்ற தலம் மலை மேல இருக்கக்கூடிய ரொம்ப அழகான தலம். அந்த தலத்திற்கு சென்று ரத்னகிரீஸ்வரரை வழிபாடு செய்ய வேண்டும். இந்த தலத்திற்கான பலன் என்ன? ஒவ்வொரு தலமும் ஒவ்வொரு தெய்வமும் ஒரு பலனை குறிப்பாக பிரதானமாக தருவார்கள் அப்படின்ற நம்பிக்கை நமக்கு உண்டு. அப்படி இந்த ரத்னகிரீஸ்வரர் அவருடைய பிரதான பலன் என்ன தெரியுமா? குலதெய்வம் தெரியாதவர்கள் தன்னை வந்து நாடினால் குலதெய்வத்தை வணங்கிய பலனை தருவார், மன அமைதியை தருவார். இன்னைக்கு செல்வ வளம் இருந்தாலும் சரிங்க, உணவு நிறைய கிடைக்கும், ஆனா மன அமைதி அப்படின்றது பாத்தீங்கன்னா கேள்விக்குறியா இருக்கு. நம்ம பாட்டிக்கெல்லாம் ஸ்ட்ரெஸ் இருந்துதான் தெரியல, தாத்தாக்கெல்லாம் இருந்துதான் தெரியல, நம்ம எல்லாருமே மன இறுக்கம் ஸ்ட்ரெஸ்டா இருக்கும் அப்படின்ற ஒரு வார்த்தைய கையிலேந்தி இருக்கின்றோம். சொல்ல போனா விஞ்ஞானம் ரொம்பவே வளர்ந்தாச்சு. கேட்ட பாட்டை கேட்ட சமயத்துல கேட்கலாம், பாட்டு பிடிக்கும் கேட்டா கூட நினைச்ச சமயத்துல கிடைக்காது. என்னைக்கு அதை டிவியில போடுவாங்களோ ரேடியோல போடுவாங்களோ அப்படிதான் கேட்டோம். அப்ப நினைச்சது நினைச்சபடி ஏதோ ஜீனி பூதம் கையில கொடுக்குற மாதிரி உடனே கொடுக்க வலைதளம் இதெல்லாம் இருந்தோம். நமக்குள்ள ஏன் இவ்வளவு மன இறுக்கம்? அப்ப மன அமைதி அப்படின்றது கண்டிப்பா தேவை. குலதெய்வ வழிபாடு மன அமைதியை தரும். தெரிந்தவர்கள் குலதெய்வத்தை எப்பொழுதெல்லாம் காணச் செல்கிறார்களோ வெல்லத்தோடு சென்று வழிபாடு செய்யுங்கள். தினமும் இரவு வேளையில் அக்ஷயம் என்று எழுதி குலதெய்வத்தை உங்கள் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிக் கொள்ளுங்கள். குலதெய்வம் தெரியாதவர்கள் இந்த கரூர் மாவட்டத்தில் உள்ள ரத்னகிரீஸ்வரர் என்ற ஆலயத்திற்கு சென்று உங்களுடைய வழிபாட்டை செய்தால் குலதெய்வத்தை வணங்கிய பலனும் மன அமைதியும் கிடைக்கும். அவ்வளவு மேலான தலமானா? ஆமாங்க, நாவுக்கரசர், அருணகிரியார் போன்ற மகான்கள் சென்று பாடி வழிபாடு செய்த தலம். அதனால இந்த அற்புத தலத்திற்கு சென்று வாருங்கள். மன அமைதியோடு இந்த உலகத்தில் வாழ்வாங்கு வாழுங்கள். நன்றி, வணக்கம்.
லெஜெண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியை ஆஃபர். சவரனுக்கு ஆயிரம் ரூபாய் தள்ளுபடி. இச்சலுகை மே பன்னிரண்டு வரை.
அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்னி.
வெராண்டா ரேஸ் பேங்கிங் மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.